எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் சாக்கிய நாயனார். சாக்கிய நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் திருச்சங்கமங்கையில் வேளாளர் குடியில் தோன்றினார். எல்லா உயிர்களிடத்திலும் அருள் உடையவராய் பிறவா நிலை பெற விரும்பி காஞ்சி நகரை அடைந்து புத்த சமயத்தை மேற்கொண்டிருந்தார். இறைவன் திருவருள் கூடுதலால் புத்த மதம் என்பது புறச்சமய சார்பற்றது என்பதையும் ஈரில் சிவநன்னெறியே பொருளாவதென்பதையும் நல் உணர்வுடன் உணரப்பெற்றார். செய்யப்படும் வினையும் அவ்வினையை செய்கின்ற உயிரும் அவ்வினையின் பயனும் அந்த பயனை செய்த உயிர்க்கே சேர்ப்பிக்கும் இறைவனும் என சைவ சமயத்தில் கூறப்பட்ட பொருள்கள் நான்காகும். இந்த பொருள் பாகுபாடு சிவநெறி இல்லாத பிற சமயங்களில் இல்லை என்பதையும் தெளிந்து கொண்டார். மேலும் உயிர்களை உய்விக்கும் மெய்ப்பொருள் சிவமே என்பதால் எந்த நிலையில் நின்றாலும் எந்த கோலம் கொண்டாலும் ஈசனுடைய திருவடிகளை மறவாது போற்றுதலே உறுதி பொருளாகும் என்பதை ஆராய்ந்து துணிந்து தாம் கொண்ட புத்த சமய வேடத்துடனேயே சிவபெருமானை மறவாது போற்றி வந்தார். அருவமாகியும் உருவமாகியும் உள்ள எல்லா பொருள்களுக்கும் காரணமான இறைவனுடைய திருமேனியாகிய சிவலிங்கத்தின் பெருமையை உணர்ந்து நாள்தோறும் அதனை வழிபட்ட பின்னரே உண்ணுதல் வேண்டும் என்ற கொள்கையுடன் வாழ்ந்து வந்தார். தாம் இருக்கும் இடத்திற்கு அண்மையில் வெட்ட வெளியில் அமையப்பெற்றுள்ள சிவலிங்கத்தினை சென்று கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டவராய் அந்த மகிழ்ச்சியின் விளைவாய் ஒன்றும் தோன்றாது அருகில் கிடந்த செங்கற்சல்லியை எடுத்து அதன் மேல் எறிந்து விடுகிறார். இளம் புதல்வர் இகழ்ந்து எந்த செயலை செய்தாலும் அச்செயல் தந்தையாருக்கு குறையாக தெரியாதது போல சாக்கியர் செய்த இந்த செயலும் சிவபெருமானுக்கு குறையாக தெரியவில்லை. இறைவன் அவர் அன்பினால் எறிந்த கற்களை நறுமலர்களாகவே ஏற்றுக்கொண்டார். சாக்கியர் அன்று போய் மறுநாள் அங்கு வந்தபொழுது முதல் நாள் தாம் சிவலிங்க திருமேனியின் மேல் செங்கல் எறிந்த குறிப்பினை எண்ணி, நேற்று இந்த எண்ணம் நிகழ்ந்தது கூட இறைவனின் திருவருளாலே என்று துணிந்து அதனையே தாம் செய்யும் வழிபாடாக கருதி எப்பொழுதும் அப்படியே செய்து வந்தார்.
ஒரு நாள் சாக்கிய நாயனார் அந்தச் செயலை மறந்து உணவு உண்ண ஆயத்தமான பொழுது, இன்று எம்பெருமானை கல்லால் எறிய மறந்துவிட்டேனே என்று விரைந்தோடி சிவலிங்கத்தின் முன் சென்று ஆறாத வேட்கையால் ஒரு கல்லை எடுத்து அதன் மேல் எறிந்தார். அவரது அன்பிற்கு உவந்த சிவபெருமான் விடை மீது உமையம்மையாருடன் தோன்றி அருட்காட்சி தர, அந்த தெய்வ காட்சியைக் கண்ட சாக்கிய நாயனார் தன் தலைமேல் இரு கரங்களையும் குவித்து நிலமிசை வீழ்ந்து இறைஞ்சினார். சாக்கிய நாயனாருக்கு சிவபெருமான் சிவலோகத்தில் தன் பக்கத்திலேயே இருக்கும் பெரும் சிறப்பினை அளித்து வீடு பேறு வழங்கினார். மார்கழி மாதம் பூராடம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் சாக்கிய நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு, வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.